ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி கீழே இருந்து பின்னிக்கிட்டு வர ஒயர் வந்து கம்மியாயிடுச்சுன்னா எப்படி வந்து ஒயர் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ ஹைட் நமக்கு வந்து ஒயர் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு துண்டு ஒயர் எடுத்து நம்ம அளந்துட்டு உள்ளுக்குள்ளே சொருகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் இது போல் கட் பண்ணிட்டேன். இப்போது மேலேருந்து அப்படியே நம்ம வந்து இது போல் உள்ளுக்குள்ளே சொருகணும். சொருகிட்டு இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா ஹோல், அந்த ஹோலுக்குள்ளே விட்டு அப்படியே வந்து நம்ம பேக் சைடில் கொண்டு வந்துடணும் அந்த ஒயரை. இப்போ பாருங்கள், பேக் சைடில் வந்துடுச்சு. இப்போது இந்த இடத்துல வந்து ரன்னிங் ஒயர் இந்த சைடில் இருக்குங்களா. இப்போ இதில் பாருங்கள், 1 2 3 ஒயர் இருக்கும். இப்போ இந்த 3 ஒயரில் தான் நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயரை வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம புதுசாக இப்போ நம்ம சொருகணும் பார்த்திங்களா ஒயர், அந்த ஒயரில் வந்து இப்போ நம்ம நாட் போடணும். இப்போ பாருங்கள், இதே போல் சுற்றிக்கணும். சுற்றிட்டு அந்த பின்னாடி இருக்கிற 2 ஒயரையும் சேர்த்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு இது போல் போட்டுடணும். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த ஒயர் துண்டு ஒயர் 3மே அப்படியே இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒயருங்களில் வந்து அப்படியே போட்டு வர வேண்டியதுதான். இப்போ நான் வந்து இந்த ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போட்டுட்டு அடுத்த ரவுண்டு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது ரவுண்டு இங்கே பாருங்கள், அதே போல் நம்ம எந்த ஒயரை சொருகணுமோ அந்த ஒயரை வந்து சுற்றி பின்னாடி இருக்கிற ஒயருங்களையும் சேர்த்து நம்ம போடணும். அந்த ஒயர் வந்து குட்டியாக இருக்கிற ஒயர் வந்து எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு 5-6 நாட்டுக்கு நம்ம வந்து போட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஒயரை அந்த அப்படியே வந்து பின்னாடி வச்சு போட வேண்டியது தான். இப்போ பக்கத்தில் நம்ம வந்து அப்படியே நாட் போட்டுட்ருக்க வேண்டியது தான். சொன்னால் இது வந்து புரியாது, அதனால் நான் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.